வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் பேரருளால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்று ஜனவரி பதினைந்து, குரோதி வருடம் தை இரண்டாம் நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய திதி அதிகாலை நான்கு முப்பத்து நான்கு வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் காலை பதினொன்று ஐம்பத்து மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் காலை பதினொன்று ஐம்பத்து மூன்று வரை மூலம், பின்பு பூராடம்.
இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேச ராசி அன்பர்களே, ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்துடன் செயல்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் பற்றிய தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளும் தனவரவுகளும் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மேச ராசி கண நட்சத்திர பலன்கள். அஸ்வினி கவனத்துடன் செயல்படவும். பரணி நெருக்கம் அதிகரிக்கும். கிருத்திகை அபிவிருத்தியான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். செயல்களில் இருந்து வந்த தடுமாற்றம் மறையும். தனம் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசி கண நட்சத்திர பலன்கள். கிருத்திகை குழப்பங்கள் நீங்கும். ரோஹிணி தடுமாற்றம் மறையும். மிருக சிரிசம் பொறுப்புகள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தன வரவுகள் அதிகரிக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகுவார்கள். கடன் பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முகப்பொலிவு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி கண நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் வரவுகள் மேம்படும். திருவாதிரை முன்னேற்றமான நாள். புனர்பூசம் பொலிவுகள் அதிகரிக்கும். கடக ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். குடும்ப விவகாரங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும்.
விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி கனு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நிதானத்தை கடைபிடிக்கவும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் ஆர்வம் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. திடீர் வரவுகள் ஏற்படும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். வெளியூர் பயண வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி கனு நட்சத்திர பலன்கள். மகம் விட்டு கொடுத்து செயல்படவும். பூரம் முடிவுகள் கிடைக்கும். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசி அன்பர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பொது காரியங்களில் மரியாதை அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் அதிகரிக்கும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு பாராட்டு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். கன்னி ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திரம் பக்குவம் பிறக்கும். அஸ்தம் ஆசைகள் அதிகரிக்கும். சித்திரை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, அரசு அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடான கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். கல்வி தொடர்பான பணிகளில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். சபை தொடர்பான பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். இன்று உங்களுக்கு பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். துலாம் ராசி கனு நட்சத்திர பலன்கள். சித்திரை அறிமுகம் கிடைக்கும். சுவாதி சிந்தனைகள் அதிகரிக்கும். விசாகம் ஒத்துழைப்பு மேம்படும். விருச்சக ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபார பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். திருப்பணி செயல்களில் ஆர்வம் உண்டாகும். முதலீடு குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். அரசு காரியங்களில் எதிர்பார்ப்புகள் கால தாமதமாகி நிறைவேறும். இன்று உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சக ராசி கனு நட்சத்திர பலன்கள். விசாகம் பொறுமை வேண்டும். அனுசம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை தாமதங்கள் மறையும்.
தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தினரிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. எதிலும் நிதானத்துடன் செயல்படவும். திடீர் பயணங்கள் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். அலுவலக பணிகளில் ஆணவமின்றி செயல்படவும். செய்தொழிலில் விவேகம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். இன்று உங்களுக்கு வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். தனுசு ராசி கண நட்சத்திர பலன்கள். மூலம் நிதானத்துடன் செயல்படவும். பூராடம் சஞ்சலமான நாள். உத்திராடம் விவேகம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். இன்று உங்களுக்கு தடைகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி கண நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இறுக்கங்கள் குறையும். திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் கருத்து வேறுபாடுகள் மறையும். கும்பராசி அன்பர்களே, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நிர்வாக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மற்றவர்களின் கருத்துக்களால் உங்கள் இலக்குகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை வேண்டும். இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். கும்பராசி கண நட்சத்திர பலன்கள். அவிட்டம் கவனம் வேண்டும். சதயம் தடுமாற்றமான நாள். பூரட்டாதி ஆலோசனை வேண்டும். மீன ராசி அன்பர்களே, ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். வாகன பழுதுகளால் விரயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். நண்பர்களுடன் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கு இனிமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி கண நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி புரிதல் உண்டாகும். ரேவதி சிந்தித்து செயல்படவும்.
வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் பேரருளால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.